பிரியமான சகோதரனே சகோதரி, ஞானமாய் பேசு. இன்றைக்கு எதை பேசினாலும் அதிக ஞானமாய் பேசுங்கள் என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் 10:14, ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள், மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. நிறைய நேரங்கள்ல கேடு சமீபித்திருக்கிறது. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம பேசுற வார்த்தை நமக்கே பிரச்சனையை உண்டு பண்ணும், நமக்கே மோசமான வாழ்க்கையை நமக்கே உண்டு பண்ணிடும். ஞானமா பேசலைன்னா நம்ம வாழ்க்கை ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிரும்னு சொல்லிட்டு ஆண்டு இன்னைக்கு நம்மளை வார்ன் பண்றாரு. நல்ல பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம், ஆனா ஞானமா நம்மளால பேச முடியல. நம்மகிட்ட இருக்கிற கோபம், நம்மகிட்ட இருக்கிற அகங்காரம், நம்மகிட்ட இருக்கிற பெருமை வெளிப்பட்டுருது. இதனால நமக்கு நிறைய நேரங்கள்ல ஒருவேளை கேடு, மோசமான காரியம் நமக்கு நடக்கு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தெளிவா பேசுறாரு. சகோதரா சகோதரியே, நீ இன்னைக்கு ஞானமா பேசணும்னு ஆண்டவர் உங்களை வார்ன் பண்றாரு. இன்னைக்கு ஞானமா பேசணுமா? இது வரைக்கும் பேசுனதெல்லாம் போதும், இது வரைக்கும் ஒரே வாயிலிருந்து வர்றதெல்லாம் லொலொலன்னு வளர்னதெல்லாம் போதும். ஞானமா பேசணுமா? ரொம்ப ஞானமா என்ன பேசணும், எதற்காக பேசணும் அப்படிங்கிறத நிதானிச்சு ஞானமா பேசுனீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஜெயத்தை சகோதரியை உனக்கு தான், சகோதரா உனக்கு தான் வேலையில இன்னைக்கு வச்சிருக்கேன்னு சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் உங்களோட பேசிட்டு இருக்கார்.